ஆண்டவரும் இரட்சகர் மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்புகளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். இந்த நாட்களிலே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அல்லது உங்களுடைய தொழில் வளங்களிலும் சரி, நெருக்கடியான சூழல்களில் உபத்திரவத்துக்குள்ளாக நாம் எத்தனை பேர் கடந்து போகிறோமோ அத்தனை பேர்களுக்கும் விடுவித்து ஆசீர்வதிக்க எங்கள் தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் பல வழிகளில் உண்டு. சில நேரங்களில் நம்ம வியாதியினால் நாம் உபத்திரப்படுகிறோம், கடனினால் உபத்திரப்படுகிறோம், நெருக்கத்தினால் உபத்திரப்படுகிறோம், சஞ்சலங்களால் உபத்திரப்படுகிறோம், அவமானத்தினால் உபத்திரப்படுகிறோம். சில நேரங்களிலே நம்மை நடத்துகிறவர்கள், நம்மை அண்டி இருக்கிறவர்களால் உபத்திரப்படுகிறோம். இப்படிப்பட்ட உபத்திரவங்களிலே கடந்து போகிற வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படியாக ஆண்டவருடைய வார்த்தை இப்படியா, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, ஆளோட்டி நிமித்தம் அவர் படுகிற கூக்குரலை கேட்டு அவர்கள் படுகிற வேதனையை அறிந்திருக்கிறேன். வேதம் சொல்லுது, அவர் அங்கு இருக்கிற தேவ ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து, எகிப்து என்பது அடிமைத்தனம். நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அடிமைத்தனம் ஆவியை நம்மை பிடித்திருக்கலாம். நான் முதல் சொன்னது போல கடனான அடிமை கடனின் அடிமைத்தனமாயிருக்கலாம், வியாதியின் அடிமைத்தனமாயிருக்கலாம், அல்லது போராட்டத்தின் அடிமைத்தனமாயிருக்கலாம், அல்லது தேவனுக்கு விரோதமான காரியத்தின் அடிமைத்தனங்களாயிருக்கலாம். இப்படிப்பட்ட சில இப்படிப்பட்ட சில பிரச்சனைகள், போராட்டங்கள் முகம் கொடுத்து உபத்திரவத்துக்குள்ளாய் கடந்து போகிற என் வாழ்வு உங்கள் வாழ்வை மாற்ற தேவனால் மட்டுமே முடியும். வேதம் சொல்லுது, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து பட்ட பாடுகளையும் உபத்திரவங்களையும் உன்னிப்பாய் கவனித்து அந்த ஜனங்களை விடுதலையாக்கும்படியாக பூமியில இறங்கி வந்து அவர்களை விடுவித்து ஆசீர்வதித்து அதே கடவுள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாரா இருந்தாலும் நீங்கள் எப்படி உபத்திரவத்துக்குள்ளாய் கடந்து போகிறீர்கள், எப்படிப்பட்ட வேதனைக்குள்ளாய் கடந்து போகிறீர்களோ, எப்படிப்பட்ட போராட்டத்துக்குள்ளாய் கடந்து போகிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையின் உபத்திரவங்களை நீக்கி அவர் ஆசீர்வதிக்க கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுது, அவர்கள் ஆடோட்டி நிமித்தம் படுகிற பாடுகளை பார்த்து, இந்த ஆடோடி ஆடோடி என்று சொன்னால் நம்மை நடத்துகிறவர்கள் அல்லது நம்மை நெருக்கிறவர்கள், ஆளோட்டிகள் நம்முடைய வாழ்வை அழிக்க நினைக்கிறவர்கள், ஒவ்வொரு நாளும் நம்மை நச்சரித்து, ஒவ்வொரு நாளும் மேல் பழிகளை போட்டு, ஒவ்வொரு நாளும் நம்மை துன்ப துன்பப்படுத்தி, ஒவ்வொரு நாளும் நம்மை காயப்படுத்தி, அது வார்த்தையினா இருக்கலாம், செய்கையினா இருக்கலாம், கிரியையினா இருக்கலாம், அப்படிப்பட்ட ஜனங்களுக்கூடாக படுகிற பாடுகளை பார்த்து அவர் இறங்கி வந்து விடுவித்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாரால் நடத்தப்படுகிறீர்களோ, யார் உங்களுடைய வாழ்க்கையில வேதனைகளை கொண்டு வருகிறார்களோ, யார் உங்களுடைய வாழ்க்கையில சோதனைகளை கொண்டு வருகிறார்களோ, யார் உங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கங்களை கொண்டு வருகிறார்களோ, அந்த ஜனத்தின் மத்தியிலே தேவன் தப்புவித்து உங்களை விடுவிக்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறார், ஆலோசனை அவர்கள் படுகிற கூக்குரலை நான் கேட்டேன், அவர் இடுகிற கூக்குரலை நான் கேட்டேன். அப்ப நாம் வேதனையின் கூக்குரலை சத்தத்தை கேட்கிறார்.
ஆண்டவர் வேதனையின் பாடுகளின் சத்தத்தை கேட்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு எத்தனை பேர் கூக்குரலிட்டு, ஆண்டவரே எனக்கு ஒரு விடிவு வராதா, எனக்கு ஒரு விடுதலை வராதா, எனக்கு ஒரு நிம்மதி வராதா, எனக்கு ஒரு ஆறுதல் வராதா, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வராதா, இப்படி ஏக்கத்தோடு கூட கூக்குரலிடுகிற ஒவ்வொரு ஜனமுடைய சத்தத்தை கேட்டு பதில் கொடுக்கிற ஆண்டவர் எங்கள் மத்தியிலே இருக்கிறவராய் இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் படுகிற உபத்திரவத்தை கர்த்தர் பார்க்கிறார். உங்களுடைய எல்லா பாடுகளை கர்த்தர் பார்க்கிறார். நீங்கள் படுகிறதான, நீங்கள் இடுகிறதான கூக்குரலை கேட்டு பதில் கொடுக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், நீங்கள் எப்படிப்பட்ட நெருக்கத்தோடு கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே இந்த உபத்திரவத்துக்கு ஒரு முடிவு இல்லையா, ஆண்டவரே இந்த பாடுகளுக்கு ஒரு முடிவு இல்லையா, ஆண்டவரே என் கூக்குரலின் சத்தத்துக்கு ஒரு முடிவு இல்லையா ஏங்கிக் கொண்டு கூட வாழ்க்கையில இந்த சத்தத்தை கேட்ட யாராயிருந்தாலும் சரி, தேவன் உங்களை விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிற கானானின் ஆசீர்வாதத்தை தர அவர் உண்மையில தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்கள் வறுமையின் உபத்திரவங்களை கர்த்தர் மாற்ற வல்லவர், வியாதியின் உபத்திரவங்களை மாற்ற வல்லவர், கடனின் எல்லா விதமான உபத்திரவத்தை மாற்ற வல்லவர், போராட்டத்தின் உபத்திரவத்தை மாற்ற வல்லவர். அதே கர்த்தர் அதே ரட்சகருடைய வாழ்க்கையில் வாழ்க்கையிலும் அவர் கிரியை செய்ய வல்லமுள்ள கடவுளாய் இருக்கிறார். நாம் எந்த சூழலிலும் தேவன் நம்மை விட்டு விலகிறவர் அல்ல, எந்த சூழலிலும் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. இந்த சத்தத்தை கேட்ட யாரெல்லாம் தேவனை விசுவாசிக்கிறீர்களோ, யாரெல்லாம் கர்த்தரை நம்பி ஆண்டவரே என் வாழ்க்கையில உபத்திரவங்களை எடுத்து போடுங்க, என் வாழ்க்கையில் இருக்க பாடுகளை எடுத்து போடுங்க, ஆண்டவரே என் கூக்குரலின் சத்தத்தை கேட்டு என் பதில் கொடுங்க உறுதியாய் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபிக்கிற போது அவர் பதில் கொடுத்து ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, நாங்கள் போய் சேர வேண்டிய கானானுக்கு, நாங்கள் போய் அடைய வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு எங்களை நடத்தி சென்று அற்புதமாய் உயர்த்த நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். அந்த காலை இந்த வேளையில இந்த சத்தத்தை யாராய் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் பெறும், மாற்றத்தை தர தேவன் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட உபத்திரவத்துக்குள்ளாய் முகப்படுகிறீர்களோ அந்த உபத்திரவங்கள் ஒரு மனுஷனால் வருகிறதா, அல்லது குடும்பத்தால் வருகிறதா, அல்லது உங்களை சுற்றி இருக்கிற சமுதாயத்தால் வருகிறதா, அல்லது உங்களை உங்களை நடத்துவதால் வருகிறதா, எதுவா இருந்தாலும் என் தேவனால் முடியும் சகலவற்றை மாற்றி அமைத்து கொடுக்க. எனவே இந்த வேளையிலே இந்த சத்தத்தை யாரா இருந்தாலும் ஆண்டவரே உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை நீங்க என்ன உபத்திரமா இருக்கலாம், இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே இந்த உபத்திரவம் என்னை விடுதலை ஆக்குங்க, இந்த பாடுகள் என்னை விடுதலை ஆக்குங்க, என் கூக்குரலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவரே நான் அடைய வேண்டிய ஆசீர்வாதத்தை, நான் அடைய வேண்டிய சுதந்திரத்தை, அடைய வேண்டிய நிம்மதியை, அடைய வேண்டிய சந்தோஷத்தை, சமாதானத்தை தாரும் ஆண்டவரே கேளுங்க. அவர் நிச்சயமாய் தந்து உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்களுக்காய் அடிக்கப்பட்டு, எங்களுக்காய் காயப்பட்டு, எங்களுக்காய் ரத்தம் சிந்தி, எங்களுக்காய் பாடுபட்டு, எங்களுக்காக ஜீவனை கொடுத்த கடவுள் எங்களுக்கான நன்மைகளை தருவார். உங்கள் உபத்திரவங்களை அவர் அறிந்திருக்கிறார், உங்களுடைய பாடுகளை அவர் அறிந்திருக்கிறார், உங்கள் கூக்குரலின் சத்தத்தை கேட்கிறார். கலங்காதீங்க, அவர் கைவிடாதபடி ஆசீர்வதித்து உயர்த்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவரை இருதயத்தில் நம்பி நம்பிக்கையோடு இருதயத்தில் விசுவாசித்தால் போதும். இன்றைக்கு நீங்கள் காண்கிற உபத்திரவம், இன்றைக்கு படுகிற உபத்திரவம், இன்றைக்கு படுகிற பாடுகள், இன்றைக்கு படுகிற எந்த கூக்குரலின் சத்தத்தை கேட்டு அவர் உங்களை விடுதலையோடு உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். அப்படியே கண்களை மூடி என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே எனக்கு இந்த உபத்திரவம் வேணாப்பா, இந்த பாடு வேணாப்பா, ஆண்டவரின் கூக்குரலை கேட்டு அந்த பதில் கொடுங்க என்று கேளுங்கள். அவர் நிச்சயமாய் கேட்கிறது மட்டுமல்ல, நாம் சேர வேண்டிய ஆசீர்வாதத்தின் இலக்கை, நான் அடைந்து கொள்ள வேண்டிய செழிப்பின் இலக்கை, நான் அடைந்து கொள்ள வேண்டிய எல்லா மேன்மை இலக்கை அவர் அடைந்து கொள்ளும்படி எங்களை நடத்தி செல்ல உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். அப்படி இருக்கிற வண்ணமாய் கண்களை மூடி அவர் சமூகத்தை நோக்கி பார்த்து நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தில் படுகிற பாடுகளின் உபத்திரவங்களை பார்க்கவே பார்த்து இறங்கி வந்த அற்புதமாய் இந்த ஜனங்களை மீட்டுக் கொண்டீங்க. ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனை பேர் பாடுகளோடு உபத்திரவங்களோடு ஆண்டவரை ஆளோட்டு நிமித்தம் படுகிற பாடுகளின் சத்தத்தை கேட்டு மனமிறங்கி அற்புதமாய் வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளின் கூக்குரலின் சத்தத்தை கேளுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் நீங்க இல- எந்த இலக்கின் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீரோ, எந்த செழிப்பை வைத்திருக்கிறீரோ, எந்த நிறைவு வைத்திருக்கிறீரோ, அந்த இடத்துக்குடைய பிள்ளைகளை அழைத்து சென்று நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் உபத்திரவங்கள், எங்கள் பாடுகள், எல்லா துன்பங்கள் எங்கள் யாவரையும் விடுவித்து உன்னதமான கரங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உபத்திரவங்கள் எல்லாம் நீங்கட்டும். ஆண்டு வியாதியின் உபத்திரவங்கள் நீங்கட்டும், கடன் உபத்திரவங்கள் நீங்கட்டும், வறுமையின் உபத்திரவங்கள் நீங்கட்டும், நெருக்கத்தின் உபத்திரவங்கள் எல்லாம் நீங்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோட வாழ்வு சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்விடத்தக்கதாய் தேவன் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்க யாவர் மேலும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். வழிநடத்தும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எல்லாவற்றும் எல்லாவற்றிலும் நிரப்புகிற ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. உங்கள் உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்திருக்கிறார். சீக்கிரமாய் மறு உத்தரவு கொடுப்பார். God bless you.